வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் வீட்டில் இருந்தபடி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ என்ன தொழில் பண்ணலாம், ஸோ எந்த மாதிரி தொழிலெலாம் வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும், எப்பயுமே டிமாண்டாக இருக்கிற தொழில்கள் என்னென்ன அப்படின்றது A to Z பார்க்குறோம். ஸோ இந்த தொழில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு RS company ரொம்ப ஒரு மிக குறைந்த ஆஃபரில், அதாவது குறைந்த முதலீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணித்தராங்க. ஸோ இதில் என்னென்ன மாதிரி தொழில்கள் இருக்குது, ஸோ நீங்கள் வந்து இடத்தோடனே ஒரு பெரிய பிஸ்னஸ் வந்து பண்ண முடியாது, நான் குறைந்த முதலீட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நீங்கள் டெய்லியும் 1000த்துலேருந்து மாதம் 50,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். இதில் நீங்கள் வேலை செஞ்சால் உங்களுக்கு காசு நிச்சயமாக உண்டு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் அமௌண்ட்டு சம்பாதிக்கலாம். ஸோ என்ன மாதிரி தொழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேப்பர் பிளேட் தயாரிக்கிறதாங்க. ஸோ பேப்பர் பிளேட் மட்டும் கிடையாது. ஸோ இந்த கம்பெனிக்கிட்ட பேப்பர் பிளேட்டு, கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, அகர்பத்தி தயாரிக்கிறது, அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி தயாரிக்கிறது, பேப்பர் கப் தயாரிக்கிறது, செருப்பு தயாரிக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட தொழில்கள் இருக்குது. ஸோ பெரிய பெரிய கம்பெனியை தான் இதை வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஒரே ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கூட அந்த ஒரு ஆள் செய்யக்கூடிய தொழில், அதாவது மிஷின்ஸு இவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களே ஒரு 2 கடையை பிடிச்சி நீங்களே அதை ஆட்டோமேட்டிக்காக, அதாவது ஓனாகவே வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட பை பேக்கிங்கும் இருக்குது. பை பேக்கிங்னா நீங்கள் இதை தயார் பண்ணி கொடுத்தா மட்டும் போதும், அவங்க வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கிற ரா மெட்டீரியல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வெரைட்டிஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் போய் சேல் பண்ணிங்கனாவே அதிக அளவில் சேல்ஸ் ஆகும். ஏன்னா ஒரு புதுசாக டிசைன் இருக்குது அப்படின்னாவே மக்கள் விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி டிசைன் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 75% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு, அதாவது 100% 75% மட்டும் நீங்கள் பணம் கட்டினா போதும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 25% உங்களுக்கு ஆஃபரும் வந்து கொடுத்துருக்காங்க மிஷின்ஸில். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த மாதிரி பிஸ்னஸை எடுத்து பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஆகாத பிஸ்னஸ் தாங்க. ஸோ எப்படி லாஸ் ஆகாதுன்னா, நீங்கள் வேலை செஞ்ச, அதாவது நீங்கள் ஒரு பொருளை தயாரிக்கிறீங்கன்னா அந்த பொருள் சேல்ஸ் ஆகாமல் இருந்தால் மட்டும் உங்களுக்கு லாஸ் அப்படின்றது ஆகும். ஸோ இந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேல் பண்ணிடலாம். ஒரே ஒரு 4 கடை பிடிச்சிங்கன்னா சிம்பிளாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து செஞ்சுக்கலாம். இதுக்கு மெயினாக 10க்கு 10 ரூம் இருந்தாவே போதும். அதிகமாக வந்து பெருசாலாம் தேவை கிடையாது. அதே மாதிரி இதுக்கு நிறைய கரண்ட்டு, ஆட்டோமேட்டிக் மிஷின்றதுனால நிறையா கரண்ட்டு செலவாகும் அப்படின்னு நினைக்கவே தேவையில்லைங்க. இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான மிஷின்றதுனால அதிக அளவில் கரண்ட்டும் இழுக்காது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி பிஸ்னஸை பண்ணலாம். இவங்கக்கிட்ட 20க்கு மேற்பட்ட பிஸ்னஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் வேணுமோ உடனடியாக நான் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ A to Z தகவலை அவங்களே சொல்லிவிடுவாங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.